தளபதி இப்போ பயங்கர ஹாப்பியா இருக்காராம். அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாடு தயாராகி வருது. திமுக, அதிமுக, தேமுதிக, பாமக மாதிரியான கட்சிகளோட தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை இப்பவே தொடங்கிட்டாங்க. அடுத்த கட்டமா தமிழக அரசியல் களத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வர இருக்காரு. இந்த நிலைமையில மதுரை மாநாடு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்திருக்கு. சுமார் 15 லட்சம் பேருக்கு மேல இந்த மாநாட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் இந்த மாநாட்டுல தளபதி பேசின பேச்சு தமிழக அரசியல் களத்துல இப்ப வரைக்கும் பேசு பொருளா மாறி இருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அங்கிள் அப்படின்னு விமர்சனம் பண்ணதுல இருந்து பிரதமர் நரேந்திர மோடி, அதிமுக, சீமான் அப்படின்னு எல்லாருக்குமே பதிலடி கொடுத்து பேசினது அரசியல் களத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தளபதி இப்படி பேசினதை மத்த கட்சிகளால தாங்கிக்கவே முடியல. சோ தளபதிக்கு பதிலடி கொடுக்கிறேங்கிற பேருல சோசியல் மீடியால விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா திமுக, அதிமுக தான் தளபதியோட பேச்சுக்கு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில மதுரை மாநாட்டுல இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்து தளபதி நெகிழ்ந்து போயிருக்காரு. மாநாடு மேடையிலே தளபதி உணர்ச்சி வசப்பட்ட காட்சிகளையும் நம்ம பார்த்தோம். இந்த சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு விஷயத்துல தளபதி பயங்கர ஹாப்பியா இருக்காராம். அதாவது இந்த மாநாட்டுல தளபதியோட பேச்சை வச்சு தளபதிக்கு ஆதரவான குரல்களும் வந்திருக்கு. தளபதியோட பேச்சுக்கு நேர்மறையா விமர்சனம் பண்றவங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் எது எப்படியோ கடந்த ஒரு வாரமா தமிழ்நாடு முழுவதும் தளபதியை பத்தி மட்டும்தான் பேச்சு போய்கிட்டு இருக்கு. அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, தளபதியை பத்தியும் தமிழக வெற்றி கழகத்தை பத்தியும் மட்டுமே தமிழ்நாட்டு மக்களும் மற்ற அரசியல் கட்சிகளும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா தளபதிக்கு பயங்கர சந்தோஷத்தை கொடுத்திருக்கான். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.